கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டா. எல்லாரும் நம்பிக்கையோடு சொல்லுங்களேன், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டா, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டா, கர்த்தர் என் கண்ணீரை கண்டா, கர்த்தருடைய ஜெபத்துக்கு பதிலை கொடுத்தா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு காரியத்தை போய் இன்னொருத்தங்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க கேட்பாங்களான்னா ரொம்ப சந்தேகம்தான். கேட்குற ரொம்ப கஷ்டம். இதே இது ஒரு பெரிய பணக்காரன் வந்து சொல்கிறான், ஒரு அரசியல்வாதி சொல்கிறான், கேட்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட பணம் இருக்குது, அரசியல் இருக்குது. ஆனால் ஆண்டவர்கிட்ட அப்படிலாம் இல்லை. அரசியலும் செல்லாது, பணமும் செல்லாது. இது வெள்ளியும் பொண்ணும் கர்த்தருடைய நாளிலே உதவாது. ஆனால் உள்ளத்தின் ஆழத்தில் நீங்கள் கேட்டால் கிடைக்கும். தாவீது சொல்லும் பொழுது சொல்லுவான், சங்கீதம் ஆறு ஒன்பது, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நான் ஒரு காரியம் சொல்லட்டுமா? எல்லாரும் ஆமென் சொல்லுவீங்களா? இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன காரியம்லாம் கேட்டீங்களோ அத்தனை காரியத்திற்கும் கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டு பதிலை கொடுக்கிறேன்னு சொல்லுகிறார். சந்தோஷப்படுங்க, உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைத்தது. உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். ஆண்டவர்கிட்ட ஒரு சின்ன ஜெபம் பண்ண போகிறோம். என்னை கேட்டருளும். எப்படி? என்னை கேட்டருளும். பாருங்க, எலிசா என்கிற எலியா என்கிற தீர்க்கதரிசி, பாகால் தீர்க்கதரிசிகள் ஒரு பக்கம், யேசபேல் விக்கிரக தீர்க்கதரிசிகள் ஒரு பக்கம், ஆக எண்ணூற்றி ஐம்பது பேர் ஒரு பக்கம், எலியா என்கிற ஒரே ஒரு தெய்வ மனிதர் மாத்திரம் தனி. மக்கள்லாம் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே எண்ணூற்றி ஐம்பது பேர் கொண்ட ஒரு பெரிய சேனை, இங்கே ஒரு தனி மனிதன். யுத்தம் நடக்குது. ஒரு தனி மனிதனுக்கும் எண்ணூற்றி ஐம்பது பேருக்கும் ஒரு யுத்தம் நடக்குது. நம்ம என்ன நினைப்போம், எண்ணூற்றம்பது பேர் தான் ஜெயிப்பாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி தான் நினச்சாங்க. ஆனால் எலியா செய்த ஒரே ஒரு விண்ணப்பம், வாசித்து பாருங்க. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தெட்டு வரைக்கும் வாசித்து பாருங்க. முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வசனத்தில் என்னை கேட்டருளும் என்று எலியா ஜெபம் பண்ணினா. கர்த்தர் கேட்டருளி அக்கினியை வானத்திலிருந்து இறக்கினா.
பட்சித்தது. அப்பந்தான் பாகால் தீர்க்கதரிசிகள், யேசபேல் தீர்க்கதரிசிகள் கலங்கினாங்க. ஐயோ, அதே அக்கினி இங்கே விழுந்துச்சுன்னா நம்ம காலி, நம்ம செத்தோம், அவ்வளவுதான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபத்தை கேட்டருளுவா. இத்தனை வருஷம் நீங்கள் ஜெபிச்சிங்களே, இத்தனை வருஷம் விண்ணப்பம் பண்ணீங்களே, அந்த விண்ணப்பத்திற்கு நிச்சயமாக பதில் உண்டு. விசுவாசத்தோடு கண்ணீரோடு நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்க. வசதி பாருங்க, ரெண்டு ராஜாக்கள் இருபது அஞ்சு, ஏசாயா முப்பத்தி எட்டு அஞ்சு. ஏசாயாங்கிற தீர்க்கதரிசியை பார்த்து சர்வ வல்லமுள்ள தேவன் சொன்னா, எசேக்கியாங்கிற ராஜாவுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன், பதினஞ்சு வருஷத்தை கூட்டி கொடுப்பேன். எசேக்கியாவுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டா. ஏன் உங்கள் விண்ணப்பத்தை கேட்க மாட்டாரா? இன்னைக்கு என்ன காரியம் உங்களுக்கு தேவையோ கேளுங்க. யோவான் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். இதுவரைக்கும் ஒன்றும் கேட்கல. என் நாமத்தினாலே கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு பதிலைத்தார். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்பார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.